வாழைப்பழம் எல்லா நேரத்திலும் எல்லா வயதினரும் சாப்பிடக்கூடிய ஒன்று. வாழைப்பழங்களில் பல வகைகள் உண்டு. எல்லா வகை வாழைப்பழங்களிலும் பல வகை சத்துக்கள் உள்ளன. வாழைப்பழத்தின் வகைகளையும் அவற்றின் மருத்துவ குணங்களையும் பற்றி பார்ப்போம். பூவன் வாழைப்பழம். பூவன் வாழைப்பழம் எல்லா இடங்களிலும் பரவலாக கிடைக்கும். இது ஜீரண சக்தியை உண்டாக்கும். தினமும் உணவிற்கு பின் பூவன் வாழைப்பழம் ஒன்றை சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் உண்டாகாது. பச்சை வாழைப்பழம். பச்சை வாழைப்பழம் நல்ல குளிர்ச்சியை தரும். கோடை காலங்களில் தாராளமாக உண்ணலாம். வாத நோயாளிகள் இதை உண்பதை குறைத்துக் கொள்வது நல்லது. இது உடலின் உஷ்ணத்தை குறைக்கும். மொந்தன் வாழைப்பழம். மொந்தன் வாழைப்பழம் உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை தரும். காமாலைக்கு இது சிறந்த பழம். ரஸ்தாளி வாழைப்பழம். ரஸ்தாளி பழம் சுவை மிக்கதாகும். பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை உண்ணக்கூடிய பழம். குழந்தை வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் இதில் நிறைந்துள்ளன. இப்பழத்தை தினமும் உண்டு வந்தால் இருதயம் பலப்படும். நேந்திரன் வாழைப்பழம். நேந்திரப்பழம் என அழைக்கப்படும் வாழைப்பழம் கேரளாவில் அதிகம் விரும்பி உண்ணப்படுகிறது. காச நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இப்பழத்தில் ஒன்றும் முட்டை ஒன்றும் உண்டு வர காச நோய் விலகி உடல் புஷ்டியாகும். சிறு குழந்தைகளுக்கு 6 மாதத்திற்கு மேல் நன்றாக பழுத்த நேந்திரம் பழத்தினை சிறிது உப்பிட்டு வேக வைத்து நன்றாக பிசைந்து தரலாம். இது நல்ல ஊட்டச்சத்தை தரும். ஜீரணிக்க சற்று நேரமாகும் என்பதால் உடற்பயிற்சி செய்பவர்களுக்கு உகந்தது. செவ்வாழைப்பழம். செவ்வாழைப்பழம் உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை தரும். நரம்பு தளர்ச்சியை போக்கும். இந்த வகை பழத்தை உடல் மெலிந்தவர்கள் தொடர்ந்து உண்டு வந்தால் உடல் பருமனடையும். வைட்டமின் ஏ இதில் அதிகம் உள்ளதால் கண்ணுக்கு பலம் தரும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். தோல் வியாதிகளையும் குணப்படுத்தும். அதிகம் பேதி கண்டவர்கள் இப்பழத்தை பொரிக்கடலையுடன் உண்டால் பேதி நிற்கும். ஏதாவது ஒரு வாழைப்பழத்தை தினமும் உணவிற்கு பின் உண்டு வந்தால் உடல் ஆரோக்கியம் அடையும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.